ஆமை ஒன்று ஆற்றை கடப்பதற்காக ஆற்றில் இறங்கியது. அப்போது ஒரு தேள் ஓடி வந்து, ஆமைன்னா நான் அவசரமாக அக்கறைக்கு போகணும், உன் முதுகில் ஓரமாக இடம் கொடுத்தீன்னா நான் பாட்டுக்கு அமைதியாக அக்கறை போய் சேர்ந்துடுவேன்னுது. ஆமைக்கு பாவமாக இருந்தது. சரி, இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையா, உன்னை பார்த்தா எனக்கும் பாவமாக தான் இருக்குது, முதுகில் ஏற்றிக்கிட்டு போகிறேன், ஆனால் வழியில் ஏதாச்சும் சேட்டை கிட்ட பண்ணினேன்னு வச்சுக்கோ, அடிச்சு போடுவேன், சரியா அப்படின்னு முதுகில் ஏற்றிக்கிட்டது. தேளு சந்தோஷமாக ஏறிக்கிட்டது. சிறிது தூரம் போனதும் தேளுக்கு ஒரு சந்தேகம். பாறை மாதிரி இருக்கே இந்த ஓடு, இதை கொட்டினா வலிக்குமா? சரி, லேசாக கொட்டித்தான் பார்ப்போமே. மெல்ல ஒரு கொட்டு கொட்டுச்சு. ஆமை கேட்டது, ஏய் என்ன பண்ணுற? இல்லைண்ணே, தெரியாமல் கொடுக்கப்பட்டுடுச்சு, மன்னிச்சிடுங்க. ஆமாம், அதை பெருசாக எடுத்துக்கொள்ள. கரையடை இன்னும் தூரம் பாதி இருந்தது. தேளுக்கு மீண்டும் ஒரு எண்ணம், லேசாக கொட்டினதுனால தான் ஓடு கொஞ்சம் கூட அசையிலையோ, கொஞ்சம் அழுத்தமாக கொட்டினா சற்று அழுத்தமாகவே கொட்டுச்சு. ஆனாலும் ஓடு கொஞ்சம் கூட அசையல. என்னடா தம்பி புத்திய காட்டுறியா அப்படின்னுது ஆமை. என்ன கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் கொடுக்கால அழுத்தி பிடிச்சிக்கிட்டேன், அதுக்கு போய் பெருசாக பேசுறியே அப்படின்னுது தேளு. ஆமை தலையை அசைச்சிட்டே ஏதோ முணுத்து கொண்டே நீந்திச்சு. கொஞ்ச நேரம் போனது. இப்போது கரைக்கு கொஞ்சம் அடி தூரம் தான் இருந்தது. தேளுக்கு தைரியம் வந்துருச்சு, அகங்காரம் வந்துருச்சு. நான் கொட்டினா எவ்வளோ பெரிய யானையெல்லாம் அலறி ஓடும், சின்ன மிருகமாக இருந்தால் வாயில நுர தொல்லி செத்தே போகும். இந்த தம்மா துண்டு ஆமைப்பைய அசைய கூட மாட்டுறானே. இதோ கரை நெருங்கிருச்சு, கடைசியாக ஒரு தடவை கொட்டி பார்க்கலாம் அப்படின்னு பழத்தையெல்லாம் திரட்டி ஒழுத்தமாக ஒரு போடு போட்டுது. ஆமைக்கு இப்போது கோபம் வந்தது. நீ சரியா வரமாட்ட போல இருக்க அப்படின்னுது. தேளுக்கு கரையை நெருங்கிட்ட தைரியம். பிறந்த நாள் முதலாவே கொட்டி கொட்டி பழகிட்டேன், இந்த 10 நிமிஷம் பயணத்துக்கெல்லாம் பழக்கத்தை மாற்றிக்க முடியாது, இது பழக்க தோஷம், நீதான்ப்பா கொஞ்சம் அனுசரித்து போகணும்னுது. ஆமை சிரித்தபடியே சொன்னது, உனக்கு இருக்கும் பழக்க தோஷம் மாதிரியே எனக்கும் ஒன்று உண்டு, அது இதுதான் அப்படின்னு நீருக்குள்ளே மூழ்கி எழுந்துச்சு. எழுந்து பார்த்தா முதுகில் தேள் இல்லை, அது செத்து நீரின் மேலே மிதந்துட்டு இருந்தது.
இப்படித்தான் பலர் உதவி என்று கேட்டு முதுகில் ஏறி கொட்டவும் தொடங்குவர்.
பிறரோட உதவியை ஒருபோதும் சோதனை செய்து பார்க்காதீர்கள்.